நினைக்கக்கூடியவர்கள். அதனால ஒரு தாயினுடைய கருவறையில் ஒரு குழந்தை தரித்து விட்டால் அவர்கள் குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார், இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லுன் உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. பதினேழாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றார். அதாவது செவி, இரண்டாவது பார்வை, மூணாவது சிந்தித்தல். அல்லாஹ் வந்து செவியை சொல்றதுனால நாலு மாசத்துல அல்லாஹ் கருவில் வளரக்கூடிய குழந்தைக்கு உயிரை அல்லாஹ் கொடுப்பார். அந்த நாலு வயசுலேயே, நாலு மாசத்திலேயே அந்த குழந்தை பெற்றோர்கள் என்ன பேசுகிறார்கள், மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள், எல்லாவற்றையும் செவிமடுக்கிறது. நீங்க இந்த ஸ்கேன்ல வந்து த்ரீ டி ஸ்கேன் அதை பாருங்க, குழந்தை சிரிக்குது, அழுகுது, அப்படின்னு தலையில கை வச்சுட்டு சிந்திக்குது. இதெல்லாம் எதற்காக? அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே மிக தெளிவாக சொல்லிவிட்டார். எனவே கருவறையாக இருக்கட்டும், வகுப்பறையாக இருக்கட்டும், நம்மை நாடி வந்த குழந்தையையும் மாணவ மாணவிகளையும் நாம் அன்போடு அக்கறையோடு அவர்களை பராமரிக்க வேண்டும். அடுத்த ஆசிரியர்கள் வகுப்பறைக்கு வரும் பொழுது காலம் தவறாமையை நாம் கடைபிடிக்க வேண்டும். பத்து மணிக்கு வகுப்பு அப்படின்னா பத்து மணிக்கெல்லாம் வந்துடும். நாங்கெல்லாம் பாக்கியாத்துல தீன் முகமது பாக்கவி ஹசரத் அவர்கள், நானெல்லாம் பாக்கியாத்துல ஓதும் பொழுது எங்களுடைய ஆசிரியர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஏழு முப்பதுக்கெல்லாம் பீரியட் ஆரம்பிச்சிடும். காலையில பாடம் ஆரம்பிச்சிடும். ஏழு முப்பதுக்கு பாடம்னா ஏழு பதினைந்துக்கு ஆசிரியர்கள் வகுப்பறைக்கு வந்து விடுவார்கள். ஆனா இருக்கையில உட்கார மாட்டாங்க, அப்படின்னு நடந்துகிட்டே இருப்பாங்க. ஏழு முப்பதுக்கு பெல் அடிச்ச உடனே டக்கும் போய் என்ன செய்வாங்கன்னா வகுப்பறையில அமர்ந்து விடுவார்கள். அஞ்சு நிமிஷம் எதிர்பார்ப்பாங்க. ஏழு முப்பத்தஞ்சுக்கு ஆசிரியர் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏழு முப்பத்தாறுக்கு தீன் முகமது பாக்கி வந்தாலும் சரிதான், அது ஜமாத் பாக்கி வந்தாலும் சரிதான், ஆப்சண்ட் ஆப்சண்ட் தான் விழும். அப்ப ஆசிரியர்கள் வகுப்பறைக்கு காலம் தவறாமல் வர வேண்டும். காலம் பொன் போன்றது என்று சொல்வார்கள், அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. பொண்ணு போனாலும் திரும்ப நம்ம பொண்ணை பெற்றுக்கொள்ளலாம். காலம் உயிரை போன்றது. போன உயிரை நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா? நிச்சயமாக முடியாது. இந்த உயிர் போன போனதுதான். எத்தனை தடவை கூப்பிட்டாலும் போன உயிர் யார் உயிராக இருந்தாலும் கூட வீட்டுக்கு வராது, சபைக்கு வராது என்பதை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். காலை கதிரவனை போன்று காலம் தவறாமல் வகுப்பறைக்கு நாம் செல்ல வேண்டும். ஆசிரியர் தாமதமாக வந்தால் மாணவ மாணவிகள் நினைப்பாங்க தெரியுமா, நம்ம உஸ்தாது பீவி கொஞ்சம் லேட்டா தான் வருவாங்க, ஒரு கால் மணி நேரம் லேட்டா வருவான், அன்னைக்காக பீவி சீக்கிரமா மரசாக்கு வந்துடும்.
கடைசியில மாணவிகளுக்கு தான் சத்தம் விழும். அதனால ஆசிரியர்கள் தாமதமாக வர்றாங்களோ இல்லையோ, மாணவ ஆசிரியர்கள் சீக்கிரமாக பாடத்திற்கு வர வேண்டும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, புத்துணர்வோடு நாம் வகுப்பறைக்கு வர வேண்டும். ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஆலிமாக்களாக இருக்கட்டும், புத்துணர்வோடு நாம் வர வேண்டும். நன்றாக குளித்து அழகான ஆடை அணிந்து மதரசாக்களுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு நாம் வர வேண்டும். பாடத்தை முன்கூட்டியே நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். மேலப்பாளையத்துல உஸ்மானிய அரபு கல்லூரியுடைய முதல்வர் மறைந்த மருபோம் ஷாகுல் ஹமீது ஹசரத் அவர்கள் மிஸ்பாகி பட்டண ஆலிம்சான்னு சொல்லுவாங்க. என்னுடைய தந்தைக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். ஹசனதீன் ஹசரத் மாதிரி பட்டண ஆலிம்சாவும் என் தந்தைக்கு நெருக்கமானவர்கள். நான் பாக்கியத்துல ஓதி முடிச்சுட்டு ஹசனாத்துல் ஜாரியாத்துல பதினாறு ஆண்டுகள் உஸ்தாதாக இருக்கிறேன். அப்போ ஒரு நாள் பட்டண ஆலிம்சா வாராங்க. வந்த உடனே என்னை பார்த்து, தம்பி நீங்க மீசான் பாடம் நடத்துவதாக இருந்தாலும் முத்தாலா செய்யாம பாடத்துல போய் உட்காராதீங்க. மீசான் பாடம் பால பாலா பாலு லரப லரபா லரபு, இதைத்தான் நம்ம நடத்த போறோம். ஆசிரியைகள் ஆலிமாக்கள் கவனமாக கேட்க வேண்டும். ரொம்ப ஆலிமாக்கள் பெரும்பாலான மதரசாக்கள்ல அங்கே உட்காந்துக்கிட்டு தான் இப்படி திருப்பி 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 பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்புறமா அடுத்தவங்ககிட்ட கேட்கறது. சில மதரசாக்கள் மாணவிகள்கிட்டே கேட்கறாங்க ஆலிமாக்கள். அப்ப இருந்து என்ன தெரியுதுன்னா, மாணவிகள் முதாலா பண்ணிட்டு வராங்க போல தெரியும். அதனால முன்கூட்டியே நாம என்ன செய்யணும்னா, எஸ்என்எல் குர்ஆன் நடத்துவதாக இருந்தாலும் அந்த பாடத்தை முத்தாலான என்ன அர்த்தம், திருப்பி பார்த்தல். முன்கூட்டியே நாம என்ன செய்யணும்னா, நடத்த போற பாடத்தை திருப்பி பார்த்து விட்டுதான் அந்த அந்த சபையிலே நாம் அமர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நான்காவதாக என்ன அப்படின்னா, மதரசாக்களுக்குள்ளால் நுழையும் பொழுது அழகிய சோலைக்குள்ளால் நுழைவது போல் மகிழ்ச்சியாக நாம் நுழைய வேண்டும். இந்த மதரசா ஏற்கனவே ஒரு அழகான சோலையாக தான் இருக்கு. அழகான சொர்க்கத்துக்குள்ளால போறவன் எப்படி போவான்? ரொம்ப கவலையோடையா போவான். நம்ம அத்தா இங்க இருக்கிறாங்களோ, அம்மா இங்க இருக்கிறாங்களோ, அந்த எண்ணமே இருக்காது. சொர்க்கத்துக்குள்ளால போறது விட்டா போதுன்னு ஒரே பாய்ச்சல் ஓடி விடுவார்கள். சில ஆசிரியர்களை நாம் பார்க்கின்றோம், சில மாணவ மாணவிகளையும் நாம் பார்க்கின்றோம். இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நரகத்துக்கு போற மாதிரி போறான் சில பேர். நரகத்துக்கு போற மாதிரி சில நரகவாதிகளை மாணவர்கள் இழுத்துட்டு போவாங்க தெரியுமா? அந்த மாதிரி பிள்ளைகளையும் பேக்கையும் இழுத்துக்கிட்டே போய் உள்ள தள்ளி விட்டுட்டு. அந்த மாதிரி சில ஆசிரியர்களும் என்ன செய்யறாங்கன்னா, ரொம்ப சோர்வா கண்ணீர் வடிச்சு அழுது கொண்டு மூக்க வடிச்சுக்கிட்டு இப்படித்தான் மதரசாக்களுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். அப்படிலாம் இல்லாம அல்லாஹ் திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, பதினைந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன்.
அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர்கள் சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். உதுகுலுஹா பி சலாமி ஆமினி, அச்சமற்ற நிலையில் நிம்மதியோடு இந்த சுவர்க்கத்திற்குள்ளால் நுழையுங்கள். மதரசாக்கள் ஒரு சொர்க்கங்க, நான் சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள், இதா மரர்த்தும் பி ரியாலில் ஜினான், ரியாலுல் ஜினானை நீங்கள் கடந்து சென்றால், அது சொர்க்கத்து சோலைகளை நீங்கள் கடந்து சென்றால், ஃபர்தகு ஃபீஹா, அதிலே நீங்கள் மேய்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். இப்போ ஒரு ஆளுக்கு சாப்பாடை வச்சுக்கிட்டு பாய் நல்லா மேயுங்க அப்படின்னு நம்மள்ட்ட கோவப்படுவாரா பட மாட்டாரா? ஏன்னா ஆனா மாடா மேய சொல்றேன், சில பேர் மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வச்ச ஒன்ன பார்த்தா என்னமோ பல மாசம் சாப்பிடாத மாதிரி ரெண்டு கை வச்சு வாயில வைக்கிறது, இதுக்கு பேர் தான் மேய்தல். ரசூல்லா அந்த வார்த்தையை தான் என்ன செய்யறாங்கன்னா, நீங்கள் சொர்க்கத்து பூஞ்சோலைக்கு சென்றால் மேய்ந்து கொள்ளுங்கள். அப்பதான் சஹாபாக்கள் சொல்லுவாங்க, ஒமார் ரியாலுல் ஜினான், சொர்க்கத்து சோலை என்றால் என்ன? அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் எங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ, எங்கே பேசப்படுகிறதோ அதுதான் சொர்க்கத்து சோலை என்று சொன்னார்கள். இப்ப இது சொர்க்கத்து சோலை. இங்க வந்து நம்ம என்ன மேய்கிறது? மேய்ச்சல் என்றால் என்ன? ஆடு மாடுகளை பார்த்தீங்களா? பசியோடு இருந்தால் நுனிப்புள்ளையும் சேர்த்து, நுனிப்புள்ள மட்டுமல்ல அந்த வேரோடு சேர்த்து தீங்கும். பசி இல்லைன்னா நுனிப்புள்ள மட்டும்தான் மேயும். ரசூல்லா சொல்றாங்க, நீ பசியோடு உள்ளே செல்ல வேண்டும், ஆசிரியர்கள் எதை கற்றுத் தருகிறார்களோ அதை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார். ஐந்தாவது என்ன அப்படின்னா, ஆசிரியர்கள் மாணவர்களை பார்த்து புன்னகை பூக்க வேண்டும். எப்ப பார்த்தாலும் ஒரு காக்கில இஞ்சி தின்ற மாதிரி நிற்கக்கூடாது. நாளைக்கு வரவே மாட்டாங்க மதரசாக்கு. இந்த ஆசிரியர்கிட்ட போய் நம்ம ஓதுறதா, இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் இஞ்சி தின்னுட்டு வரும் போல அப்படின்னு போயிடுவாங்க. அதை எப்பவுமே புன்னகையோடு நாம் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக லக சதகா. ஆசிரியர்கள் மாணவர்கள், ஆசிரியர்கள் மாணவிகள் சகோதரர்கள் தானே. இன்னமல் முஃமினூன இஹ்வா, ஈமான் கொண்ட எல்லோருமே சகோதர சகோதரிகள் தான் என்று அல்லாஹ் சூரத்துல் குஜராத்தில் சொல்லி காட்டுவான். அதுல மாணவர்களை பார்த்து மாணவிகளை பார்த்து எப்ப பார்த்தாலும் புன்னகையோடு நாம் பாடம் நடத்தினால் அந்த மாணவிகள் மாணவர்கள் ஆசிரியரை உன்னிப்பாக கவனிப்பார்கள், கவனித்துக் கொண்டே இருப்பார்கள். கடுகடுனா நம்ம இருக்கக்கூடாது. சில பேர் முகத்துல எல்லாம் தூக்கி போட்டா பொரிஞ்சிரும்.
ஒரு முட்டையை தூக்கி விட்டுட்டா ஆம்லேட்டா மாறிடும். அவ்வளவு கடுகடுப்பு, என்ன கோபம். வீட்டுல உள்ள பிரச்சனை வீட்டோட நம்ம நிப்பாட்டிடணும். மறுசால வந்து செருப்பை கழட்டுறோமா அதோட நிப்பாட்டிடணும். மறுசால ஏதாச்சும் பிரச்சனையா, ஸ்கூல்ல பிரச்சனையா, வீட்டுக்குள்ளால போகும்போது அந்த பிரச்சனையை உள்ள கொண்டு போகக்கூடாது. அங்க போய்கிட்டு கணவன்கிட்ட போய் மனைவிட்ட போய் அந்த கோபத்தை காட்டக்கூடாது. இங்க வந்துட்டு புருஷன் மீது உள்ள கோபத்தை, பிள்ளைங்க மேல உள்ள கோபத்தை வந்து மாணவிகள் மீது நாம என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. அப்படி காட்டினால் மாணவிகள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பேசாம இந்த அம்மா மாமியாருக்கும் மாமனாருக்கும் புருஷனுக்கும் சமைச்சு போட்டு வீட்டுல கிடக்க வேண்டியதானே, கிளம்பி இந்த வயசுலயே மறுசாக்கு வருது. அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா நம்மை பார்த்து பேச ஆரம்பித்து விடுவார்கள். அதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். திருக்குர்ஆன்ல பெருமானாரை பற்றி மூன்றாவது அத்தியாயத்துல நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். இதெல்லாம் நமக்கும் பொருந்தும். ரசூலுல்லாஹ் தான் நமக்கு முன்மாதிரி. ரசூலுல்லாஹ் அந்த சமுதாயத்திற்கு ஒரு ஆசிரியர். அப்ப ஆண்களும் பெண்களும் மாணவிகள். ஒரு ஆசிரியர் இறந்து விட்டாலும் கூட இன்னைக்கு அவங்க தான் நமக்கு ஆசிரியராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அற்புதமான வசனம், ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன் ஃபல்லு மின் ஹவுலி. நபியே, நீங்கள் மட்டும் கடின சித்தமுடையவராக, கடூர கொடூரமான குணமுடையவராக, கடினமான உள்ளம் படைத்தவராக, கடுகெடுத்தவராக நீர் ஆகியிருந்தால் உங்களை சுற்றி சஹாபாக்கள் உட்கார்ந்திருக்கவே மாட்டாங்க. லன் ஃபல்லு மின் ஹவுலி, உங்க வகுப்பறைக்கு வந்திருக்கவே மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வகுப்பறைக்கு யாரெல்லாம் வந்திருக்கிறா? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி மலக்குகள் வருகின்ற அளவிற்கு நாம் மாணவர்களுக்கு மத்தியிலே சிரித்த முகத்தோடு மென்மையான குணத்தோடு பாடங்களை நாம் நடத்த வேண்டும். எவ்வளவுதான் கஷ்டமான பாடமாக இருந்தாலும் கூட மாணவிகளோடு கலந்து உறவாடி, மாணவர்களோடு கலந்து உறவாடி சிரித்த முகத்தோடு பாடங்களை நடத்தும் பொழுது அல்லாஹ் நமக்கு நிச்சயமாக விளக்கங்களை தருவான் என்பதையும் நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். புகாரியில ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது, நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, மக்களுக்கு எளி மக்களோடு நீங்கள் எளிதாக நடந்து கொள்ளுங்கள், எளிதாக நடந்து கொள்ள வேண்டும். வலா துஅஸ்ஸிரு, நீங்கள் மக்களை சிரமப்படுத்தாதீர்கள். கஷ்டமான பாடமாக இருந்தாலும் கூட உதாரணங்களை முதல்ல நம்ம விளக்கிடணும். ஃபாயிலுக்கு ரஃபை அப்படின்னா மண்டையில ஏறவே செய்யாது. ஹலக்கல்லாஹு அப்படின்னு நம்ம போர்டில் எழுதி போடணும். ஹலக்கங்கிறது ஃபேலு, ஹலக்கனா படைத்தான். யார் படைத்தான்? அல்லாஹ் படைத்தான். அவன் படைக்கக்கூடியவன், அப்ப அவன் தான் ஃபாயில். அல் அருள பூமி என்பது படைக்கப்பட்டது, அது மஃபூல். இப்படி சொன்னா விளங்கும். போர்டில் எழுதி போடாம ஹலக்கல்லாஹுல் அருள, ஹலக்க ஃபேலு, அல்லாஹ் ஃபாயிலு, ஆஹ் அது மஃபூல் அப்படின்னா ஒண்ணு விளங்காமே போயிருவாங்க. அப்ப மக்களுக்கு விளங்குற மாதிரி நாம என்ன செய்யணும்னா பாடங்களை நடத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒன்றை சொல்வதாக இருந்தாலும் சஹாபாக்களுக்கு விளங்குச்சோ விளங்கலையோ மூன்று முறை திரும்ப திரும்ப சொல்வார்கள். ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நாமும் ஒரு பாடத்தை குறைந்தது மூன்று முறை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இதா தக்கல்லம பி கலிமத்தின் அஆதகா சலாசன், புகாரில தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு பாடத்தை நடத்துவதாக இருந்தாலும் மூன்று முறை திரும்ப திரும்ப சொல்வார்கள். அடுத்து ஏழாவது என்ன அப்படின்னா, பாடம் நடத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா மனுஷனுடைய கவனம் இருக்கிற மூணு நிமிஷம் தான், மூணு நிமிஷம் தான் இருக்கும். நம்ம என்னதான் நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சில சும்மாக்கள்ல ஆலிம்சாக்கள் பேசுவாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறவாங்க பக்கத்துல. ஆலிம்சா என்ன பேசுனாரு? நல்லா பேசுனாரு. அதான்டா என்னடா பேசுனாரு? அதுதான் ஒண்ணு விளங்கல. அந்த மாதிரிதான் கவனங்கள் மூன்று நிமிடம் தான் இருக்கும். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு செய்தியை சொல்லுவாங்கன்னா இடையிடையில கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டு கேட்டுதான் பாடங்களை நடத்தி கொண்டே இருப்பார்கள். கேள்வியை கேட்கும் பொழுது சஹாபாக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? கவனத்தை திரும்பவும் பாடத்திற்கு கொண்டு வந்து விடுவார்கள். நம்ம உடல் இங்கதானே இருக்கும், ஆனா நம்ம ரூஹு எங்க இருக்கும்? ஜப்பான்ல இருக்கும், சைனால இருக்கும். வீட்டுல பெண்களை பொறுத்த மட்டிலும் நல்லா வீட்டையெல்லாம் பூட்டிட்டு வந்துருவாங்க. கிளாஸ் நடத்தும் போது தான் கேஸ் அணைச்சமா அணைக்கலையா, இந்த பாலை சட்டியில வச்சோமா மூடணுமா மூடலையா, கடைசியில பானை உள்ள கேஸும் பாலுமா தான் இருக்கும். அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய கவனத்தை திருப்பி கொண்டு வருவதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. முஆத் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு எல்லாம் தெரியும். அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரயாணத்தில் செல்லும் பொழுது அவர் சிந்தனை மாறுது. உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஹல் தத்ரி மா ஹக்குல்லாஹி அலல் இபாத் மா ஹக்குல் இபாதி அலல்லாஹ். அல்லாஹ்விற்கு அடியார்கள் செய்யக்கூடிய கடமை என்ன, அடியார்களுக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய கடமை என்ன? ரெண்டு கேள்வியை கேட்ட உடனே அவருக்கு கவனம் திரும்ப இங்க வந்துருச்சு. உடனே அவரு சொன்னாரு, அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம். சஹாபாக்களுடைய பணிவான ஒரு பதில் என்ன அப்படின்னா, பதில் தெரிஞ்சாலும் பதிலை சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து அந்த பதில் வரட்டும் அப்படின்னு இருந்துருவாங்க. திரு அப்படி சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்விற்கு அடியார்கள் செய்யக்கூடிய கடமை என்னவென்றால் ஐ யஅபுதூஹு வலா யுஷ்ரிகு பிஹி ஷையா. அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹ்விற்கு இணையாக வேறு யாரையும் கற்பனையில் கூட எடுத்து வைப்பது கூடாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்வாங்க. அடுத்து சொல்வாங்க, அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய கடமை என்ன? இதா ஃபஅலு தாலிக, அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அல்லாஹ்விற்கு இணை வைக்கவில்லை என்றால் அல்லாஹ் யுஅத்திபஹும், அவன் இவர்களை வேதனை செய்யாமல் இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பாடம் நடத்தினார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அருமையான ஆலிமாக்களே, ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, மாணவர்களாக இருந்தாலும் மாணவிகளாக இருந்தாலும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். தவறு செய்யாதவர்கள் உலகத்துல யாராவது இருக்காங்களா? குல்லுபனி ஆதம ஹத்தாவுன் வகைருல் ஹத்தாயின தவ்வாபுன். மனிதர்கள் யாவருமே தவறு செய்பவர்கள் தான். அவர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் தான் சிறந்தவர்கள். நபிமார்களை தவிர மற்றவர்கள் யாராக இருந்தாலும் பாவம் செய்பவர்கள் தான். மாணவர்களும் மாணவிகளும் அதை விட்டு தப்பித்தவர்களே கிடையாது. சரி, ஒரு மாணவர் தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு மாணவி தப்பு பண்ணிட்டாங்க. சில ஆசிரியர்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? அந்த மாணவரையும் மாணவரையும் மாணவியையும் சபையில நிறுத்தி வச்சு அப்படியே கேவலப்படுத்துறது. சமீபத்தில் கூட பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி மூன்றாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்கின்றார். சமீபத்தில் நாமெல்லாம் பார்த்திருப்போம். அதுக்கு என்ன காரணம்? குறைவான மதிப்பெண் எடுத்த காரணத்தினால் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மத்தியில் வைத்துக் கொண்டு ஆசிரியர் அந்த மாணவியை கேவலப்படுத்திய காரணத்தினால் கேவலம் தாங்காம அந்த புள்ள தற்கொலை செய்து கொண்டது. அதனால மதரசாக்கள்ல அந்த மாதிரி நடக்காது. ஆனா ஒரு சில மதரசாக்கள்ல என்ன செய்யறாங்கன்னா, ஒரு மாணவி குறைவான மதிப்பு எடுத்தாலும் மற்ற சக ஆசிரியர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து மாணவிகளுக்கு மத்தியில் வைத்துக் கொண்டு அந்த மாணவியை தலை குனிகின்ற அளவிற்கு, கண்ணீர் வடிக்கின்ற அளவிற்கு கேவலமாக பேசுவது, இழிவாக பேசுவது, நீ எல்லாம் ஏன் ஓத வார, ஓதி என்னத்தை கிழிக்க போற, இப்படியெல்லாம் பேசி அவமானப்படுத்தக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். அது கூட முஸ்லிம்ல இருநூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல்ல பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாணவர் வருகிறார். வந்தவர் என்ன செஞ்சார் தெரியுமா? உள்பள்ளியில, பள்ளிவாசலுடைய உள்பகுதியில போய் சிறுநீர் கழிக்கின்றார். உடனே சஹாபாக்களுக்கு கடுமையான கோபம். அவரை பார்த்து மகு மகு என்று சொல்கிறார்கள், நிறுத்து நிறுத்து என்று சொல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? லா துஸ்ரிமூஹு, அவரை நீங்கள் தடுக்காதீர்கள், அவர் சிறுநீர் கழிக்கட்டும், அவர் தெரியாம தான் அந்த தப்பை செய்கின்றார்.
தூகு, அவரை விட்டு விடுங்க, அவர் முழுமையாக சிறுநீரை கழிக்கட்டும். கழிக்கலாம் முடிச்ச பின்னால ரசூல் அவரை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சத்தம் போடல, அவரை திட்டல, அவமானமா பேசல. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஹாதிகில் மசாஜித லா தஸ்லஹு லிஷையின் மின் ஹாதல் பௌலி வலல் கதிரி. பள்ளிவாசல் என்பது சிறுநீர் கழிப்பதற்கோ அசுத்தம் செய்வதற்கோ அது தகுதியான இடம் அல்ல. இன்னமாகிய லிதிக்ரில்லாஹி வஸ்ஸலாத்தி வகிராத்தில் குர்ஆன். பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வை தொழுவதற்காக, அதே நேரத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக, குர்ஆனை ஓதுவதற்காக, கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக, கற்றுக்கொள்வதற்காக, இதற்காக மட்டும்தான் பள்ளிவாசலை பயன்படுத்த வேண்டும். அந்த மாணவருக்கு பக்குவமான முறையிலே தவறை சுட்டி காட்டுகின்றார்கள். அடுத்து ரசூலுல்லாஹ் எஞ்சி போயிடல, ஒரு வாளியில தண்ணியை கொண்டு வர சொன்னாங்க. தண்ணியை வாங்கி இவர்களே ஊற்றி அந்த சிறுநீர் பட்ட இடத்தை சுத்தம் செய்தார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். இந்த மாதிரி மாணவர்களோ மாணவிகளோ ஏதாவது தப்பு செய்வார்களே ஆனால் மற்றவர்களுக்கு மத்தியில அந்த தவறுகளை வெளிச்சம் போட்டு காட்டாமல் மாணவிகளை தனியாக அழைத்து, இந்த மாதிரி நீ நல்லா படிக்கிறது இல்லை, ஒழுங்கா நீ படிக்கணும், கவனமா இருக்கணும், இப்படித்தான் நாம் அறிவுரை பக பகிர வேண்டுமே தவிர கேவலப்படுத்துவது கூடாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, மாணவிகளை நாம் பாராட்டி பழக வேண்டும். பாராட்டுதல் என்பது பெரும்பாலான ஸ்கூல்லையும் கிடையாது, மதரசாக்கள்லையும் கிடையாது. பரீட்சை முடிஞ்ச பின்னால ஒரு மாணவி நல்ல மார்க் எடுத்திருக்கிறாளா, அவளுக்கு ஒரு பேனா அன்பளிப்பு கொடுக்கணும், அதை ஏதாவது ஒரு நோட்டு அன்பளிப்பு கொடுக்கணும். மற்ற மாணவிகளுக்கும் ஏதாவது ஒரு ஆறுதல் பரிசு நாம் கொடுக்க வேண்டும். இப்படி அந்த மாணவிகளை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவியை பார்த்து மற்ற மாணவிகளை சுட்டி காட்டி, உங்களுக்கு அறிவில்லை, அந்த புள்ளை எப்படி மார்க் எடுத்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு கேவலமாக நாம் பேசுவது கூட. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஜம்ஜம் தண்ணீர் கிணற்றுக்கு அருகிலே செல்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தண்ணீரை எடுத்து வருகின்றவர்களுக்கும் போகின்றவர்களுக்கும் தண்ணீரை என்ன செய்யறாங்கன்னா விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் பக்கத்துல போன உடனே பெரிய தந்தை தன்னுடைய மகன் ஃபழ்ல் என்பவரை அழைத்து, ஃபழ்லே, ரசூலுல்லாஹ்வுக்கு நம்ம தண்ணீர் கொடுக்கணும், வீட்டுல நல்ல தண்ணீர் இருக்குது, அந்த தண்ணீரை எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க.
அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏன் இந்த தண்ணியை நீங்க தரக்கூடாதா, இதுவும் சம்சம் தண்ணீர் தானே அப்படின்ட்டாங்க. அல்லாஹ்வின் திருத்தூதரே, இதுல என் கையெல்லாம் பட்டிருக்குது, கைப்படாத தண்ணீர் அங்கே இருக்கிறது, நான் அதை எடுத்து வர சொல்லுகிறேன். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, எல்லாருக்கும் கொடுக்கிற தண்ணீர்ல இருந்து எனக்கும் தாங்கன்ற உடனே அந்த தண்ணீரை வாங்கி குடிக்கிறார்கள். கொஞ்சம் த-, சற்று தள்ளி போறாங்க. அங்கு பார்த்தா இளம் வயது சஹாபாக்கள் தண்ணீரை எடுப்பதும் அதை டம்ளர்ல ஊத்துவதும் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட போய் பாராட்டுறாங்க, பாருங்க, இஅ்மலு, இந்த பணியை நீங்கள் செய்யுங்கள், ஃபஇன்னக்கும் அலா அமலின் சாலிஹின், நீங்க செய்யக்கூடிய பணி சிறந்த பணி என்று சொன்னார்கள். நீ நல்லா படிக்கிற, இன்னும் நல்லா படிக்கணும், நீங்க நல்லா பணி செய்வீங்க, இன்னும் இந்த பணியை நல்லா செய்யுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஊக்கப்படுத்தினார்கள், அவர்களை தட்டி கொடுத்தார்கள், அவர்களுக்கு தைரியத்தை வளர்த்தார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். நாம் ஆலிம்களாக இருக்கின்ற காரணத்தினால், ஆசிரியர்களாக இருக்கின்ற காரணத்தினால், மதரசாக்களில் பணியாற்ற பயிலக்கூடிய மாணவர்களும் மாணவிகளும் ஓடோடி வந்து நமக்கு பணிவிடை செய்வார்கள். ஆனா இந்த பணிவிடையை பள்ளிக்கூடங்களை பார்க்க முடியாது. வாத்தியார் வந்து கீழே விழுந்தா கூட சில பேர் தூக்கி விட மாட்டான், நல்ல உலகம் இவர் அப்படின்னு பதுவா செய்வான் நம்மளை பார்த்து. ஆனா மதரசாக்கள்ல பாருங்க, ஒரு ஆலிமாக இருக்கட்டும் ஒரு ஆலிமாவாக இருக்கட்டும், ஆலிம்கள் வருகிறார்களா, ஓடி சென்று கையில் உள்ள பொருட்களை எல்லாம் வாங்கி வைக்க வேண்டிய இடத்திலே வைப்பார்கள், பணிவிடை செய்வார்கள். ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா, ஒரு நாள் கழி கழிப்பிடத்திற்கு செல்கிறார்கள். சென்று விட்டு வந்து பார்த்தாங்கன்னா அவர்கள் ஒழு செய்வதற்கு யாரோ தண்ணியை வச்சிருக்கிறாங்க. ஹதீஸ்ல என்ன வார்த்தை வருது அப்படின்னா, வதுஅன், உதுஅன் அல்ல, வாவுக்கு லம்பு வைக்கல, வாவுக்கு ஃபத்தஹ் வச்சு சொல்றாங்க. உதுவன் என்பது வேறு, வது என்பது வேறு. உதுனா என்ன அர்த்தம்? குறிப்பிட்ட உறுப்புகளை கழுகுதல், அதுதான் உதுன்னு சொல்லுவாங்க. வதுனா என்ன அர்த்தம்? ஒழு செய்வதற்கு தேவையான தண்ணீர்னு அர்த்தம். அப்ப அந்த தண்ணீர் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மன் வதஅ இந்த வதுவை வைத்தது யார் என்று கேட்டார்கள். அப்ப சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, இது வேற யாரும் வைக்க போறா, இந்த இப்னு அப்பாஸ் நிற்கிறாரா, அவர் தான் வச்சாரு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸிற்கு துவா செய்கிறார்கள், அல்லாஹும்ம ஃபக்கிஹுஹு ஃபித்தீன், அல்லாஹும்ம அல்லிமுஹுல் கிதாப், அல்லாஹும்ம அல்லிமுஹுல் ஹிக்மா. யா அல்லாஹ், இவரை மார்க்க அறிஞராக நீ ஆக்கு, கிதாபை குர்ஆனை நீ கற்றுக்கொடு, ஹிக்மாவை இவருக்கு வழங்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸிற்காக துவா செய்தார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். அப்ப மாணவர்கள் மாணவிகள் நமக்கு பணிவிடை செய்தால் அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும்.